Welcome to S K T N P S C class. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது இந்திய அரசியலமைப்பில் தேசிய சின்னங்கள், கட்சிகள் அண்ட் குடியுரிமை பற்றி பார்க்க போகிறோம். ஃபஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம் வாங்க. இருகட்சி முறை உள்ள நாடு எதுன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா அமெரிக்கா. இதுக்குரிய ஆன்சர் எங்கே இருக்குது புக்கில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நைன்த்து ஸ்டாண்டர்ட் சோசியல் புக்கில் யூனிட் டூவில் இருக்குங்க. இங்கே பாருங்கள், கட்சி முறையின் வகைகள்னு கொடுத்து உலகில் கட்சி முறைன்னு மூன்று வகையாக பிரிச்சிருக்காங்க. ஒரு கட்சி முறை, இரு கட்சி முறை, பல கட்சி முறை. ஒரு கட்சி முறை அப்படின்னா ஒரே ஒரு ஆளுங்கட்சி தான் இருக்கும், எதிர்கட்சிலாம் இருக்காது. அதுக்கு வந்து அங்கே வந்து அனுமதியும் கிடையாது. ஸோ அந்த மாதிரி நாடு எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சீனா, கியூபா, முன்னாள் சோவியத் யூனியன். இதிலெல்லாம் வந்து ஒரு கட்சி முறை தான். அடுத்து பார்த்தீங்கன்னா இரு கட்சி ஆட்சி முறை, இரண்டு முக்கிய கட்சிகள் மட்டும்தான் பங்கு பெறும். அது எதுன்னு பார்த்தீங்கன்னா அமெரிக்க ஐக்கிய நாடுகள், இங்கிலாந்து. ஸோ அந்த கொஸ்டின் தான் இங்கே கேட்டிருக்காங்க. இரு கட்சி முறை உள்ள நாடு எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அமெரிக்கா. அமெரிக்கா மட்டும் இல்லை, இங்கிலாந்துலேயும் இரு கட்சி ஆட்சி முறை தான். அடுத்து பார்த்தீங்கன்னா பல கட்சி முறை. பல கட்சி முறை எங்கே இருக்குன்னா நம்ம இந்தியாவும் பல கட்சி முறை தான். இரண்டிற்கும் மேற்பட்ட கட்சிகள் பங்கு பெறுவது பல கட்சி முறை. அது என்ன? India, Ilangai, France and Italy. ஓகேவாங்க, நல்லா பார்த்துக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா கொஸ்டின் நம்பர் டூ, ஃப்ரான்ஸில் உள்ள கட்சி முறை. இப்போ தான் பார்த்தோம். ஃப்ரான்ஸில் என்ன கட்சிங்க இருக்குது? பல கட்சி முறை. இங்கே இப்போ பார்த்தோமா, பல கட்சி முறை இரண்டிற்கும் மேற்பட்ட கட்சிகள் பங்கு பெறுவது ஆகும். அப்போ வந்து என்னென்ன கட்சின்னு பார்த்தீங்கன்னா இந்தியா, இலங்கை, ஃப்ரான்ஸ், இத்தாலி. இத்தாலிலையும் பல கட்சி முறை தான், இலங்கையிலையும் பல கட்சி முறை தான், ஃப்ரான்ஸ் அண்ட் இந்தியா. ஸோ அப்போ ஃப்ரான்ஸில் என்ன என்ன கட்சி முறை இருக்குது? பல கட்சி முறை இருக்குது. ஓகேவா? அடுத்த கொஸ்டின் பாருங்க. எத்தகைய முறையில் அரசாங்கத்தில் வாக்காளர்கள் மறைமுகமாக பங்கேற்கிறார்கள்? இப்போ நம்மளாம் வந்து நம்ம ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்தால் அது வந்து நேரடி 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 மக்களாட்சி. இதே வந்து நம்ம ஓட்டு போட்டவங்க ஒருத்தவங்களை தேர்ந்தெடுத்தால் அது வந்து என்னதுன்னா மறைமுக மக்களாட்சி. ஸோ இந்த மாதிரி முறை வந்து எதுலலாம் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா துணை குடியரசுத் தலைவர், குடியரசுத் தலைவரை தேர்ந்தெடுக்கிறதுலாம் இருக்குது. இங்கே பாருங்கள், இது அப்படியே இந்த கொஸ்டின் எங்கே கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா நைன்த்து சோசியலில் யூனிட் டூவில் கொடுத்துருக்காங்க பாருங்களேன். மறைமுக தேர்தல், இது புக்கில் அப்படியே கட் பண்ணி நான் வச்சுருக்கேங்க. மறைமுக தேர்தல், பிரதிநிதித்துவ தேர்தல்னு சொல்லுவாங்க. அதான் இங்கே கொடுத்துருக்காங்க. எத்தகைய முறையில் அரசாங்கத்தில் வாக்காளர்கள் மறைமுகமாக பங்கேற்கிறார்கள் அப்படின்னு கேட்டிருக்காங்க. அந்த ஆட்சிக்கு பேர் என்னன்னா பிரதிநிதித்துவ மக்களாட்சி. இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள், பிரதிநிதித்துவ தேர்தல்னு. ஸோ இதுக்கு ஆன்சர் என்னன்னா டி. ஸோ என்னன்னு பாருங்கள், மக்களால் தேர்ந்தெடுக்கப்படும் பிரதிநிதிகள் வாக்களித்து தேர்வு செய்யும் முறையே மறைமுக தேர்தல் ஆகும். மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட, நம்மளால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகள் இன்னொருத்தரை வந்து தேர்ந்தெடுக்கிற முறை தான் வந்து ம அவங்க வாக்களித்து இன்னொருத்தவங்களை தேர்ந்தெடுக்கிறாங்க பாருங்கள், அதுக்கு பேர் தான் வந்து மறைமுக தேர்தல் அப்படின்னு சொல்கிறாங்க. குடியரசுத் தலைவர் தேர்தல் வந்து இந்த முறையில் தான் நடக்கும். துணை குடியரசுத் தலைவர் தேர்தலும் இந்த முறையில் தான் நடக்கும். ஸோ இதோட நிறைகள் பார்த்திங்கன்னா செலவு வந்து குறைவாக இருக்கும். அதுக்கப்புறம் வந்து பெரிய நாடுகளுக்கு இது வந்து உகந்தது. மறைமுக தேர்தல் முறையானது பெரிய நாடுகளுக்கு வந்து உகந்ததாக இருக்கும். அடுத்து அடுத்த கொஸ்டின் பாருங்கள். கொஸ்டின் நம்பர் ஃபோர், இந்தியாவின் தேசிய கொடியை பின்வருவனவற்றில் யார் வடிவமைத்தது? இது மேக்சிமம் எல்லாருக்கும் தெரிஞ்ச கொஸ்டின் தான். பிங்காலி வெங்கையா அப்படிங்கிறவர் தான் வடிவமைச்சார். இது எங்கேயுமே இல்லை, சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்டில் இருக்குது. சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்ட் சோசியல் பாலிட்டியை நல்லா படிச்சுட்டு போங்க. அதில் ரொம்ப ரொம்ப முக்கியமான கொஸ்டின்ஸ்லாம் கொடுத்துருப்பாங்க. நம்ம சாதாரணமானு நினச்சிருப்போம், ஆனால் அது வந்து ரொம்ப முக்கியமாக இருக்கும். பாருங்கள், இந்திய தேசிய கொடியை வந்து ஆந்திராவை சேர்ந்த பிங்காலி வெங்கையா என்பவர் வடிவமைத்தார். இதை வந்து எங்கே வடிவமைச்சாங்க அப்படின்னு பார்த்தா குடியாந்தத்தில் வேலூர் மாவட்டத்தில். இந்த தேசிய கொடியை வந்து ஜவஹர்லால் நேரு வந்து எப் செங்கோட்டையில் எப்போ ஏற்றியிருப்பார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதினஞ்சு எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் ஏற்று ஏ ஏற்றியிருப்பார். இக்கொடி வந்து இப்போ எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா புனித ஜார்ஜ் கோட்டையில், சென்னையில் இருக்கிற புனித ஜார்ஜ் கோட்டை அருங்காட்சியகத்தில் பொதுமக்களோட பார்வைக்காக வைத்திருக்காங்க. இதில் பார்த்துக்கோங்க, இதில் மொத்தம் எத்தனை கொஷின் வந்துருச்சுன்னு. ஃபஸ்ட்டு இதை வடிவமைச்சவர் எந்த நாட்டை சேர்ந்தவர்னா சாரி எந்த மாநிலத்தை சேர்ந்தவர் அப்படின்னா ஆந்திராவை சேர்ந்தவர். பேர் பிங்காலி வெங்கையா. இந்த இது வந்து எங்கே வடிவமைச்சாங்க தேசிய கொடியை அப்படின்னா குடியாந்தத்தில் வேலூர் மாவட்டம், அதாவது நெய்யப்பட்டது. இங் இந்த வந்து எப்போ வந்து ஏற்றுனாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதினஞ்சு எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் செங்கோட்டையில் பண்டித ஜவஹர்லால் நேரு வந்து ஏற்றிருப்பார். இப்போ கொடி எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சென்னையில் புனித ஜார்ஜ் கோட்டை அருங்காட்சியகத்தில் வந்து இருக்குது. ஓகேவா, நல்லா பார்த்துக்கோங்க. அடுத்து கொஸ்டின் நம்பர் ஃபைவ், இதுவும் வந்து ஏற்கனவே TNPSC ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் தாங்க. இப்போ நம்ம பார்க்குறது எல்லாமே ஏற்கனவே TNPSC யில் கேட்ட ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் தான். இதுவும் வந்து நைன்த்து ஸ்டாண்டர்ட் புக்கிலேருந்து தான் கேட்டிருக்காங்க. இப்போ நம்ம வந்து நம்ம இந்தியாவோட இதை என்ன சொல்கிறோம், நாடாளுமன்றம் பாராளுமன்றம்னு சொல்கிறோம்ல, அதே மாதிரி ஒவ்வொரு நாட்டோட நாடாளுமன்றத்துக்கும் ஒவ்வொரு மாதிரி பேர் இருக்குது. ஓகேவா, நம்ம அமெரிக்கா ஐக்கிய நாட்டோட பேர் என்ன, ஜப்பானோட பேர் என்ன, பிரிட்டன், டென்மார்க் இதோட பேர்லாம் என்ன அப்படிங்கிறத கேட்டு பொறுத்துக்க மாதிரி கொடுத்துருக்காங்க. அமெரிக்காவோடதை பார்த்தீங்க அப்படின்னா அமெரிக்காவோடதை நம்ம என்னன்னு சொல்லுவோம் அப்படின்னா இங்கே கீழே பாருங்கள், அமெரிக்கா ஐக்கிய நாடு காங்கிரஸ். அப்போ அமெரிக்காவோடது என்னது, காங்கிரஸ்ன்னு சொல்லுவோம். ஜப்பான் ஜப்பான் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா டயட் டயட். பிரிட்டன் என்னன்னு சொல்லுவோம் அப்படின்னா வந்து பிரிட்டனோடதை தான் நம்மளும் நம்மளோட நாடாளுமன்றத்துக்கு வச்சுருக்கோம். பிரிட்டனோடதை வந்து நம்ம நாடாள் பாராளுமன்றம் இல்லை பார்லிமெண்ட் அப்படின்னு சொல்லுவோம். டென்மார்க் வந்து போல் கட்டிங் அப்படின்னு சொல்லுவோம். அப்போ வந்து ஆப்ஷன் பாருங்கள், அமெரிக்கா ஐக்கிய நாடு காங்கிரஸ் நாலு, ஜப்பான் வந்து ஒன்று, பிரிட்டன் வந்து பாராளுமன்றம். அப்போ நாலு ஒன்று ரெண்டு டென்மார்க் வந்து போல்கட்டிங். ஓகேவா? அப்போ வந்து இது ஒன்று. அப்போ ஆப்ஷன் வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பி தாங்க இதுக்கு ஆன்சரு. ஓகேவா? இதில் இன்னும் ரெண்டு எக்ஸ்ட்ரா கொடுத்துருக்காங்க. இஸ்ரேல் வந்து பாருங்கள் கெனஸ்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. ஜெர்மனி வந்து பந்தஸ்டாக் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் நார்வே வந்து ஸ்டார்டிங் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இதை நல்லா பார்த்துக்கோங்க. இது நைன்த்து சோசியல் புக்கில் இருக்குதுங்க. ஓகேவா? அடுத்து கொஸ்டின் நம்பர் சிக்ஸ் பாருங்கள். இந்திய குடியுரிமை சட்டம் நிறைவேற்றப்பட்ட ஆண்டு எது? குடியுரிமையை பற்றி கேட்டிருக்காங்க. இதுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா நைன்டீன் ஃபிஃப்டி ஃபைவ். இது கூ இது இது வந்து நல்லா டீட்டெயில்டாகவே வந்து எதில் கொடுத்துருப்பாங்க அப்படின்னா டென்த்து ஸ்டாண்டர்ட் புக்கில் கொடுத்துருப்பாங்கங்க. இங்கே பாருங்கள், இது டென்த்து ஸ்டாண்டர்ட் புக்கோட கட்டிங் தான். குடியுரிமையை பற்றி சொல்லியிருக்காங்க. சிட்டிசன் என்னும் சொல் சிவிஸ் என்னும் லத்தீன் சொல்லிலிருந்து பெறப்பட்டது. இப்போ நம்ம சொல்லுவோமே குடி குடிமகன் அப்படின்னா சிட்டிசன். அந்த இது எங்கேருந்து எடுத்திருக்காங்க அப்படின்னா சிவிஸ் அப்படிங்கிற லத்தீன் சொல்லிலிருந்து எடுத்திருக்காங்க. இதோட பொருள் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா நகர அரசில் வசிப்பவர். இதுவும் கேட்க வாய்ப்பு இருக்குது. நகர அரசில் வசிப்பவர் அப்படிங்கிறது இதோட பொருளுங்க. இந்தியா முழுசுமே வந்து நமக்கு என்ன மாதிரி குடியுரிமை கொடுத்துருக்காங்கன்னா ஒற்றை குடியுரிமை தாங்க கொடுத்துருக்காங்க. அமெரிக்காலாம் பார்த்தீங்கன்னா மாகாணத்துக்கு ஒரு குடிமை குடியுரிமை இருக்கும், மாநிலத்துக்கு ஒரு குடிமை குடியுரிமை இருக்கும். அவங்களுக்கெல்லாம் இரட்டை குடியுரிமை. ஆனால் இந்தியாவில் பார்த்தீங்கன்னா ஒற்றை குடியுரிமை. இந்த கொஸ்டினும் ஏற்கனவே ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினில் கேட்ட கொஸ்டின் தான். அடுத்து பார்த்தீங்கன்னா இந்திய அரசியலமைப்பில் பகுதி ரெண்டு சட்டப்பிரிவு அஞ்சிலிருந்து பதினொன்று வரை குடியுரிமையை பற்றி விளக்குகிறது. இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். இப்போ நமக்கு வந்து பகுதி எத் எந்த பகுதியில் வச்சுருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா பகுதி ரெண்டில் பார்ட் ரெண்டில் எந்த ஆர்டிக்கல்லேருந்து இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆர்டிக்கல் ஃபைவ்லேருந்து லெவன் வரைக்கும் இருக்குங்க. சரியா? இங்கே கீழே பாருங்கள், இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏற்கனவே ப்ரீவியஸ் இயரில் கேட்ட கொஸ்டின் தான் கீழே வச்சுருக்கேன். அதே மாதிரி குடியுரிமை சட்டம் நைன்டீன் ஃபிஃப்டி ஃபைவ் குடியுரிமை சட்டம் இந்திய அரசியலமைப்பு சட்டம் நடைமுறைக்கு வந்த பின்பு, நம்மளோட அரசியலமைப்பு சட்டம் வந்து நடைமுறைக்கு வந்த பின்பு குடியுரிமை சட்டம் எப்போ இயற்றினாங்க அப்படின்னா வந்து நைன்டீன் ஃபிஃப்டி ஃபைவ்ல. இதில் என்ன சொல்கிறாங்கன்னா குடியுரிமை பெறுதல் மற்றும் குடியுரிமை இழத்தல் அப்படிங்கிறத பற்றி விளக்குறாங்க. ஓகேவா? இதை வந்து எத்தனை முறை திருத்திருக்காங்க அப்படின்னா எட்டு முறை இல்லைங்க, இது வரைக்கும் ஒம்பது முறை திருத்திருக்காங்க. இது பழசு, ஒம்பது முறை வந்து திருத்தப்பட்டுள்ளது. ஓகேவா? அடுத்து இது டென்த்து சோசியல் புக்கில் இருக்குங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா question number seven, nineteen fifty five ஆம் ஆண்டு குடியுரிமை சட்டத்தின்படி எத்தனை வழிகளில் குடியுரிமை பெறலாம்? ரொம்ப இம்பார்ட்டன்ட். எத்தனை முறைன்னு பார்த்தீங்கன்னா அஞ்சு முறையில் குடியுரிமை பெறலாம், மூணு முறையில் குடியுரிமையை இழ இழத்தல், பெறுதல் அஞ்சு முறை, இழத்தல் வந்து மூணு முறை. ஓகேவா? ஃபஸ்ட்டு பாருங்கள் என்னென்ன முறைங்கிறத பாரு பார்ப்போம். குடியுரிமை சட்டம் நைன்டீன் ஃபிஃப்டி ஃபைவ் தெரியும். ஃபஸ்ட்டு நம்ம நார்மலாகவே நம்ம இந்தியாவில் இருக்கோம், இந்தியாவில் நம்ம பிறந்திருக்கோம் அப்படின்னா நம்ம வந்து இந்திய சிட்டிசன் ஆயிடுவோம். அப்போ வந்து பிறப்பின் மூலம் நைன்டீன் ஃபிஃப்டி ஆம் ஆண்டு, அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டு ஜனவரி இருபத்தாறு அன்றோ அல்லது அதற்கு பின்னரோ இந்தியாவில் பிறந்த அனைவருமே இந்திய குடிமக்களாக, இந்தியாவில் பிறந்துட்டாலே நம்ம இந்திய குடிமக மக்களாக வந்து கருதப்படுவோம். அடுத்து வம்சாவளி மூலம், இப்போ வந்து ஒருத்தர் வந்து நைன்டீன் ஃபிஃப்டி தொள்ளாயிரத்தி ஐம்பது ஜனவரி இருபத்தி ஆறு அன்றோ அதற்கு பின்னரோ வெளிநாட்டில் பிறக்கிறாரு. ஆனால் அவரோட தந்தை வந்து அப்போதைக்கு இந்திய குடிமகனாக இருக்கிறப்ப அவர் வந்து வம்சாவளி மூலமாக இந்திய குடியுரிமையை பெற முடியும். ஸோ ஃபஸ்ட்டு பிறப்பின் மூலம், அடுத்து வந்து வம்சாவளி மூலம், அடுத்து பதிவின் மூலம். ஒருவர் வந்து இந்திய குடியுரிமை கோரி அதுக்கான கரெக்டான டாக்குமெண்ட்டெல்லாம் வச்சு கேட்டாங்கன்னா அப்படின்னா இந்திய குடியுரிமையை வந்து அவங்க வந்து பெறலாம். அதுக்கு பேர் வந்து பதிவின் மூலம்னு சொல்லுவாங்க. இயல்புரிமை மூலம்னா ஒரு வெளிநாட்டவர் வந்து ஒரு குறிப்பிட்ட காலத்தில் வந்து இந்தியாவில் வந்து வசிச்சுட்டு ஸோ அதெல்லாம் யூஸ் பண்ணி சில டாக்குமெண்ட்ஸ்லாம் கொடுத்து ஒரு குடியுரிமைக்கு அப்ளை பண்ணாருன்னா அவருக்கும் குடியுரிமை கொடுப்பாங்க. அதுக்கு பேர் வந்து இயல்புரிமை மூலம் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்து பிரதேச இணைவின் மூலம் அப்படின்னா நம்ம போர் மூலியமாக வந்து வேறு ஒரு நாட்டை வந்து நம்ம நாட்டோட இணைச்சிக்கிட்டோம்னா, இல்லை எப்படியும் ஒரு நா வேறு ஒரு நாட்டோட பகுதி நம்ம நாட்டோட பகுதியோடு இணையுது அப்படின்னா அது வந்து நான் அந்த நாட்டு மக்கள் வந்து தானாகவே வந்து நம்ம குடியுரிமையை வந்து அவங்களுக்கு வந்து கிடச்சிரும். ஓகேவா? அப்போ மொத்தம் எத்தனை முறை? அஞ்சு முறை. என்னென்ன இருக்குது? பிறப்பின் மூலம், வம்சாவளி மூலம், பதிவின் மூலம், இயல்புரிமை மூலம், பிரதேச இணைவின் மூலம். ஓகேவா? மொத்தம் அஞ்சு முறையில் வந்து நம்ம வந்து என்ன பண்ணி பண்ணலாம் அப்படின்னா குடியுரிமை பெறலாம். ஸோ இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் என்ன? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தஞ்சாம் ஆண்டு குடியுரிமை சட்டத்தின்படி எத்தனை வழிகளில் குடியுரிமை பெறலாம் அப்படின்னா அஞ்சு முறையில். ஓகேவாங்க? நல்லா பார்த்துக்கோங்க, ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். அது என்னென்னு கேட்பாங்க. இதையே ஆப்ஷனில் வச்சு இதில் எது வந்து தப்புன்னு கேட்பாங்க. அஞ்சு முறை என்னென்னு பார்த்துக்கோங்க. பிறப்பின் மூலம், வம்சாவளி மூலம், பதிவின் மூலம், இயல்புரிமை மூலம், பிரதேச நாடுகள் இணைவின் மூலம். ஓகேவா? அடுத்து பாருங்கள், இதை பாருங்கள். இப்போ நம்ம பார்த்ததே தான் இங்கே கொடுத்துருக்காங்க. கொஸ்டின் நம்பர் எயிட்டு, குடியுரிமை பற்றி சரியான வாக்கியத்தை கூறுக. இந்திய அரசியலமைப்பு பகுதி நாலில் உள்ள உறுப்பு அஞ் ஆர்டிக்கல் அஞ்சு டு பதினொன்று வரை குடியுரிமையை குறிக்கிறது. ஆர்டிக்கல் அஞ்சு டு பதினொன்று தாங்க சொல்லுது. ஆனால் வந்து இது வந்து தப்பு. இது என்ன பகுதி ரெண்டில் சொல்லுது. அப்போ இந்த ஃபஸ்ட்டு ஒன்று தப்பு. பிறப்பு மற்றும் குடிமை அளிக்கும் செயல் மூலம் ஒருவர் இந்திய குடியரசுத் தலைவர் பதவிக்கு தகுதியானவர். ஆமாம், ஒரு நம்ம வந்து குடியுரிமை கொடுத்துட்டாலோ இல்லை இந்தியாவிலேயே அவங்க பிறந்திருந்தாலோ அவங்க வந்து குடியரசுத் தலைவருக்கு வந்து போட்டி போடலாம். அப்போ வந்து இது வந்து கரெக்டுங்க. அடுத்து உரிமை துரத்தல், முடிவுக்கு கொண்டு வருதல் மற்றும் இலக்கச் செய்தல் மூலம் குடியுரிமை இழக்க. ஆமாம், மூணு முறையில் வந்து குடியுரிமை இழக்கலாம்னு சொல்லலாம். அவரே வந்து குடியுரிமை வேணான்னு சொல்கிறது, அவங்க குடியுரிமை தானாக முடிவுக்கு வந்துடும். இல்லை நம்ம அவங்களோட அவங்களோட குடியுரிமையை இழக்க செய்தல், இந்த மூணு மூலியமாக வந்து குடியுரிமை வந்து இழக்கலாம். இதை நான் பின்னாடி சொல்கிறேன் உங்களுக்கு. இது ரெண்டு ரைட்டு. குடிமகன் மற்றும் அயலார் இருவரும் எல்லா வகையான குடிமை மற்றும் அரசியல் உரிமைகளையும் பெறுகின்றனர். இது தப்புங்க. குடிமகன் பெறலாம், அயலார் வந்து எல்லா விதமான அரசியல் உரிமைகளையும் பெற முடியாது. இது தப்பு. அப்போ எது எது கரெக்டு? ரெண்டும் மூணு மட்டும் தான் கரெக்டு. ஸோ ஆப்ஷன் பி நல்லா பார்த்துக்கோங்க. ஓகேவா? ம்.
அடுத்த கொஸ்டின் கொஸ்டின் நம்பர் நைன், இந்திய குடியுரிமை சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தஞ்சின் கீழ் ஒருவர் இந்திய குடிமகனாக வேண்டுமென்றால் ஒருவர் இந்திய குடிமகனாக வேண்டுமென்றால் என்னவெல்லாம் இருந்தோம், அவர் இந்தியாவில் பிறந்திருக்க வேண்டும், இந்திய வம்சாவளியாக இருக்க வேண்டும், இந்தியரை மணந்திருக்க வேண்டும், குடியுரிமைக்காக பதிவு செய்திருக்க வேண்டும். இதில் எதெல்லாங்க சரி? இப்போ தானே நம்ம பார்த்தோம் அஞ்சு முறை, அஞ்சு முறையில் வந்து அவங்க இந்திய குடிமகனாகலாம். ஒன்று வந்து இந்தியாவில் பிறந்திருக்கணும், ரைட்டு. இந்திய வம்சாவளியாக இருந்திருக்கணும், கரெக்டு. இந்தியரை மணந்திருக்க வேண்டுங்கிறது அந்த இதில் கொடுக்கவே இல்லை, இது தப்பு. குடியுரிமைக்காக பதிவு செஞ்சிருக்க வேண்டும், இது ரைட்டு. அப்போ என்னன்னாங்க ரைட்டு? ஒன்று ரெண்டு நாலு, ஒன்று ரெண்டு நாலு ஆப்ஷன் டி இதாங்க கரெக்டு. ஓகேவா? நல்லா பார்த்துக்கோங்க. எல்லாமே ப்ரீவியஸ் இயரில் கேட்ட கொஸ்டின் TNPSC யில். கீழ்கண்டவற்றுள் எந்த ஒன்று இந்திய குடியுரிமையை பெறும் வழி அல்ல அப்படின்னு கேட்டிருக்காங்க. சொத்துரிமை கிடையாது, வம்சாவளி மூலம் பெறலாம், பிறப்பின் மூலம் பெறலாம், இயல்பு குடியுரிமை மூலம் பெறலாம். அப்போ சொத்துரிமை மூலம் மட்டும் பெற முடியாது, இது வந்து தப்பு. ஓகேவா? இது வந்து தப்புங்க. ஓகேவா? அப்போ இதுதான் ஆன்சர். கீழ்கண்டவற்றுள் எந்த ஒன்று இந்திய குடியுரிமையை பெறும் வழி அல்லனா சொத்துரிமை பெறுவதன் மூலம் இந்திய குடியுரிமையை நம்ம பெற முடியாது. ஓகேவா? அடுத்து கொஸ்டின் நம்பர் லெவன், குடியுரிமை பற்றி தொடர்புடைய சட்டப்பிரிவுகள் இப்போ தான் நம்ம பார்த்தோம். ஆர்டிக்கல் ஃபைவ் டு லெவன் அது வந்து பகுதி இரண்டில் இருக்குது. இதான் ஆன்சரு, ஆப்ஷன் ஏ. அடுத்து question number eleven, article India article five of the constitution of India deals with, அதாவது சட்டப்பிரிவு அஞ்சு வந்து எதை கையாளுது, இந்திய அரசியல் அமைப்பு சட்டப்பிரிவு அஞ்சு வந்து எதை கையாள்கிறது அப்படின்னு கேட்டிருக்காங்க. எதங்க கையாளுது? இப்போ தானே பார்த்தோம் சட்டப்பிரிவு சட்டப்பிரிவு ஆர்டிக்கல்னு கேட்டிருக்காங்க அஞ்சு. எதை பற்றி? இந்திய நாடாளுமன்ற முறையை பற்றி சொல்லுதா? இல்லை. மாநிலங்கள் உருவாக்கும் முறையை பற்றி சொல்லுதா? இல்லை. இந்திய குடியுரிமை பற்றி சொல்லுதா? ஆமாம், இந்திய குடியுரிமையை பற்றி தான் சொல்லுது. அரசியலமைப்பு திருத்த முறை பற்றி சொல்லுதா? இல்லை. ஸோ ஆர்டிக்கல் அஞ்சு எதை பற்றி சொல்லுது அப்படின்னா ஆர்டிக்கல் ஃபைவ் டு லெவன் எதை பற்றி சொல்லுதுன்னா இந்திய குடியுரிமை பெறுதல் மற்றும் இழத்தல் பற்றி சொல்லுது. ஓகேவா? இதுக்கு ஆப்ஷன் வந்து சி தாங்க கரெக்டு. அடுத்த கொஸ்டின் பாருங்கள், இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் எந்த பிரிவு மற்றும் பிரிவுகள் குடியுரிமை இழத்தல் பற்றி குறிப்பிடுகின்றன? குடியுரிமை பெறுதல்னாலும் சரி, குடியுரிமை இழத்தல்னாலும் சரி, ரெண்டுமே எந்த பிரிவு சொல்லுதுன்னா பிரிவு ரெண்டு அரசியலமைப்பு சட்டம் அஞ்சுலேருந்து பதினொன்று வரைக்கும் சொல்லுது. ஓகேவாங்க? ஸோ ஆப்ஷன் பி தான் இதுக்கு ஆன்சர். அடுத்து இப்போ கொஸ்டின் அடுத்து இப்போ இதுக்குரிய அந்த குடியுரிமை இழத்தல் இதுக்கான எக்ஸ்பிளனேஷன் தான் இங்கே வச்சுருக்கேன் பாருங்கள். குடியுரிமை பெறுதல் அஞ்சு வழின்னு சொல்லிட்டோம். என்ன? பிறப்பின் மூலம், வம்சாவளி மூலம், பதிவு செய்கிறது மூலியமா, அடுத்து வந்து என்ன சொன்னேன், இயல்புரிமை, அண்ட் then என்னன்னா பிரதேச நாடுகள் இணைவின் மூலம். இந்த அஞ்சு முறையில் நம்ம குடியுரிமை பெறுறோம். எந் அஞ்சு மு அஞ்சு முறையில் குடியுரிமை பெறுறோம், மூணு முறையில் வந்து குடியுரிமை இழக்கிறோம். அது என்னான்னு பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து ஒரு குடிமகன் தாமாக முன்வந்து தனது குடியுரிமையை துறத்தல்.
நாம் எனக்கு எந்த நாட்டோட குடியுரிமை வேணான்னு அவனே முன் வந்து அந்த குடியுரிமையை அவரே இழத்தல் வந்து அது வந்து குடியுரிமையை துரத்தல் அப்படின்னு வரும். ஓகேவா? எனக்கு வேண்டாம் அவரே முன் வந்து சொல்கிறது. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம நாட்டு சிட்டிசன் இன்னொரு நாட்டோட சிட்டிசனாக மாறிட்டார் அப்படின்னா இங்கே இருக்கிற குடியுரிமை வந்து தானாகவே என்ன ஆயிரும் அப்படின்னா வந்து விலகிரும், முடிவுக்கு வந்துடும். ஸோ அது வந்து முடிவு முடிவுக்கு வருதல். மஸ்ட்டு வந்து ஒருத்தர் தானாக வந்து துறக்கிறாரு, அடுத்து அதுவே முடிவுக்கு வருது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இப்போ வந்து இயல்புரிமை மூலம் ஒருத்தர் குடியுரிமை பெறுறாருன்னு சொன்னோம்ல, அவர் அப்படி குடியுரிமை பெற்றவர் வந்து மோசடி செய்து குடியுரிமை பெற்றவர், தவறான பிரதிநிதித்துவம் தந்தவர், உண்மைகளை மறைத்தவர், எதிரி நாட்டுடன் வாணி வாணிகம் செய்தவர் அல்லது இரண்டாண்டு காலத்திற்கு சிறை தண்டனை பெற்றவராக இருக்குது அப்படிங்கிறத மத்திய அரசு கண்டுபிடிச்சிட்டாருன்னா அவரோட குடியுரிமையை இழக்க செஞ்சிடும். ஓகேவா? இந்த மூணு முறை தான். ஒன்று, அவரே குடியுரிமை வேணான்னு துறக்கிறது. ரெண்டாவது வந்து இன்னொரு நாட்டோட சிட்டிசன்ஷிப் ஆகிட்டார்னா இந்த குடியுரிமை தானாகவே முடிவுக்கு வந்துடும். இயல்புரிமை மூலம் குடியுரிமை பெற்றவர் ஏதாவது தவறான ஆக்டிவிட்டீஸில் வந்து ஈடுபட்டார் அப்படின்னா அந்த குடியுரிமையை நம்ம நாடு வந்து இழக்க செஞ்சிடும். இந்த மாதிரி மூணு முறை குடியுரிமை பெறுதல் ஐந்து முறை, குடியுரிமை இழக்க செய்கிறது மூணு முறை. ஓகேவா? அடுத்து வந்து என்ன ஆர்டிக்கல்னால் ஃபைவ் டு லெவன் எந்த பகுதியில் இருக்குன்னா ரெண்டாவது பகுதியில் இருக்குது. எப்போ இந்த சட்டம் கொண்டு வரப்பட்டது அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி அஞ்சில். இது வரைக்கும் எத்தனை முறை வந்து குடியுரிமை சட்டத்தை திருத்திருக்காங்க அப்படின்னா ஒம்பது முறை திருத்திருக்காங்க. ஓகேயா? ஓகேங்க, தேங்க்யூங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம நாளைக்கு இன்னொரு வீடியோவோட வரலாம்.